தாரா, நிஜமாவே உன் ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கு. அப்படியே நீ ஒரு ஏஞ்சல் மாதிரி தெரியுற. ஆ, வீட்லயே நான் நினச்சேன் நீ இப்படிதான் சொல்லுவேன்னு. உங்க ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருக்கு. இந்த சதீஷ் பையில பாத்தியா எப்படி என்னமோ மிலிட்ரி கால் எடுக்க வந்த மாதிரி நிக்கான்னு. அவன் எப்போதுமே அப்படிதான், யாரோ காலைல சுடு தண்ணியை கொட்டின மாதிரியே மூஞ்ச வச்சுட்டு நிற்பான்.
அடி, நான் சும்மா இருக்கேன், சீண்டி பார்க்காதீங்க. எனக்கு கோவம் வந்துச்சு.
ஆமா, வந்துச்சுன்னா அவன் போய் மலைக்கோட்டை வாசல்ல இருக்க யானைகிட்டயே சண்டைக்கு போயிடுவான். அடியே, கோயிலுக்கு முன்னாடி என்ன கக்க பக்கா கக்க பக்கான்னு சிரிப்பு சத்தம்?
தெரியுமா, நல்லா கேளுங்க. எல்லாரும் வாயை திறந்து கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுவும் என்ன வச்சு.
ஏண்டி சும்மா இருக்க முடியாத உங்களாலலாம்? ஆம்பளை பிள்ளை அவனே எவ்வளோ அடக்க அடக்கமா நிற்கான் ரோட்ல, நீங்க எப்படி பல்ல கட்டிட்டு நிக்கீங்க? இவன் இல்ல, இவன் எப்படி பெறப்பா இருக்கானா, அதான் நாங்க சிரிச்சுட்டு இருந்தோம். ஆமா, சீக்கிரம் உள்ள வாங்க, தேங்காய் தான் வாங்கியாச்சு, அர்ச்சனைக்கும் கொடுத்தாச்சு. கும்பல் வேற அதிகமா இருக்கு, சட்டு புட்டுன்னு உள்ள சாமியை பார்த்துட்டு கிளம்பணும். வாங்க வாங்க. ஆ சரி வாரோம். அத்தியா வசந்தி, தேங்காய் பழம்லாம் எம்பிட்டு நல்லா இருக்குன்னு. ஆமாக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். பார்த்தீங்களா, நம்ம தேங்காய் பழத்தட்டு வைக்கிறப்போ மணி எம்பிட்டு வேகமாக அடிச்சிச்சுன்னு. ஆமா ஆமா, நானும் கவனிச்சேன். எல்லாம் நல்லதுக்கு தான், இனிமே எல்லாம் நல்லா தான் நடக்கும். பிள்ளைங்களாம் பாரு, நல்லபடியாக பரீட்சையில பாஸ் ஆயிடுவாளுங்க. ம் ஆமா ஆமாக்கா, நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். இந்த மாணிக்க விநாயகர் இருக்கார் பத்தியா, அவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர், முதல் முக்கிய கடவுள் வேறையா. அதனால அவர் வழிபட்டு எந்த காரியத்தை ஆரம்பிச்சாலும் நல்லா இருக்கும். அதுக்குதான் பிள்ளைகளை இங்கே கூட்டிட்டு வந்தேன். ஆ ஆமாக்கா, பிள்ளைகளோட ஞாபகம் வருது. இந்த பிள்ளைகளாம் எங்க கும்பல்ல எதுவும் தொலைஞ்சு போயிட போதுங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம உமா இருக்கால, அவளோட தான் அமுச்சு வச்சேன். இங்கே ஒரே கூட்டமாக இருந்துச்சு. சரி, இந்த நெரிசல்ல எதுக்கு வயசு பிள்ளைங்க நிற்கணும்னு அந்த பக்கமாக கூட்டிகிட்டு போய் நில்லுடின்னு சொன்னேன். அவ தான் அந்த பக்கமாக கூட்டிகிட்டு போய் நிற்க வச்சிருக்கா. வா, நம்மளும் போய் என்னென்ன ஏதுன்னு பார்ப்போம். ஆ சரிக்கா, வாங்க. சித்தி, இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்டுட்ட? நான் இதுக்கு பக்கத்தில் தான் பள்ளிக்கூடமே படித்தேன். அப்படியே இங்கே சைடில் ஒரு பாதை போகும், அது பேர் சரக்கு பாதைன்னு சொல்லுவான். அங்கே தான் யானையெல்லாம் ஏற்றி இறக்குவாங்க. அது வழியாக நான் ஏறி ஏறி விளையாடுவேன். அப்படியே பள்ளிக்கூடத்துக்கும் போயிடுவேன். கிட்டக்கத்தான். அப்படியா? அப்போ இங்கே யானையெல்லாம் இருக்கா? அப்புறம் இல்லாமையா பின்ன? வாங்க வாங்க, மேலே போகிறப்போ யானையை காட்டுறேன். சித்தி, அப்போ இந்த கோயில் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும்னு சொல்லுங்க. ஆ, ஆனால் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சின்ன வயசுல அடிக்கடி வருவேன். காலேஜ் படிக்கிறப்ப பிள்ளைகளோட கடைசியாக டூருக்கு வந்தேன். அம்பிட்டு தான். அதோட கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களா. உங்கள் சித்தப்பனை என்னையும் கட்டணும். சரி, அதோட இந்த கோயிலையும் மறந்துட்டேன், வெளியே போகிறது வரதையும் மறந்துட்டேன். இப்போ ரொம்ப நாள் கழிச்சு உங்கள் அம்மா ஏதோ வேண்டுதல் வச்சு நானே இங்கே வர மாதிரி ஆகிப்போச்சு. ஆ, பக்கத்தில் தானே இருக்கு, நம்ம இனி அடிக்கடி வருவோம். ஆ வந்துட்டா போச்சு, ஒரு பஸ்ஸை பிடிச்சா தானாக வந்து விடுவோம். எப்போ வரணும்னு சொல்லுங்க, சித்தி உங்களை தாராளமாக அழைச்சிட்டு வரேன். ம் பிள்ளைகளா சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டீங்களா? சரி அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாமா? எம்மா என்ன வீட்டுக்கு கிளம்பலாமான்னு கேட்க, உச்சி பிள்ளையார யார் பார்க்கறது? ஏண்டி அங்கெல்லாம் எப்படி போக முடியும்? என்னால் எப்படி படியேறி வர முடியும்? மூச்சு வாங்கிடும், என்னால் வர முடியாது. எம்மா ப்ளீஸுமா, என்னைக்காவது ஒரு நாள் தான் நீயே கோயில் குளம்னு கூட்டிகிட்டு வர, அப்போ கீழே பார்த்துட்டு போனோன்னா எப்படி? வாமா மேலே ஏறி போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஏக்கா பிள்ளைங்க சொல்கிறது வாஸ்தவம் தானக்கா? ரொம்ப நாள் ஆச்சு நம்மளும் மலை ஏறி போய் பார்த்து ஒரு எட்டு போயிட்டு வந்துடுவோம். என்னம்மா நீ பேசுகிற அவளுகளோட சேர்ந்துக்கிட்டு? அதெல்லாம் சரி வருமா சொல்லு? அவளுக்கு கிடுக்கிடுன்னு ஏறிடுவாளுக. என் வயசுக்கு என்னால் ஏற முடியுமா? அக்கா அதெல்லாம் முடியும், நீங்கள் வாங்க, விநாயகர் நினச்சிக்கிட்டு ஏறுங்க, அதெல்லாம் கடகடன்னு ஏறிடலாம். அப்படிங்கிறியா? சாமி காரியம் வேற, கும்பிட்டு அடம் பிடிக்கிறீங்க. சரி வாங்க, அந்த பிள்ளையாரை வேண்டிக்கிட்டு போவோம். ஏய் ஜாலி, நம்ம மேலே போக போகிறோம். ஆ எல்லாம் போங்க போங்க. ஏம்மா நான் தான் மேலே நிற்கேன். ஆமாம் நான் செகண்டாக நிற்கேன். ஆ சந்தோஷம் சந்தோஷம். கடகடன்னு ஏறுறீங்க, பார்த்து ஏறுங்க. படிக்கட்டு கிடிக்கட்டு தடுக்கி விட்டு விழுந்துடாதீங்கம்மா. பாவாடை மாதிரி நல்லா நீல நீளமாக போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா? பார்த்து ஏறுங்க, பாவாடை தடுக்கி விட்டுரும். சரி பெரியம்மா நான் பார்த்துக்கிறேன். மடியமணி நாங்களாம் கொஞ்சம் வயசாயிடுச்சு பாரு, பொறுமையாக ஏறி வரோம். நீ வயசு பிள்ளை தானே, கடகடன்னு மேலே போய் இதுங்க ரெண்டையும் கொஞ்சம் மேய்ச்சிக்கிட்டு கடை. டிக்கெட்டில் விளாட்றேன்னு எதுவும் உளுந்து வச்சிட போகிறாளுங்க. ஆ சரிம்மா, நாங்கள் மேலே ஏறுறோம். போய் நாங்கள் தாயுமானவர் சன்னதியில் வெயிட் பண்ணுறோம், நீங்கள் வாங்க. ரொம்ப நல்லது, போங்க போங்க. நீங்கள் சிவனை சேவிச்சுட்டு இருங்க, நாங்கள் பின்னாடி வந்துடுறோம். ஆ சரி, அப்போ நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன். அடி இருங்கடி, நானும் வரேன். இக்க வாங்கக்கா, பார்த்து பொறுமையாக ஏறுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக ஏறுவோம். ஆமாம் அந்த பழத்தட்டை என்கிட்ட கொடுங்கக்கா, நான் வச்சுக்கிறேன். ஆ அதுவும் சரிதான், நான் ஏறுறதே பெருசு, இதில் இதை வேற தூக்கிட்டுலாம் ஏற முடியாது. பிடிங்க, பார்த்து வாங்க. அம்மா என்ன இங்கேயே உக்காந்துட்டீங்க? இப்போ பாதி தான் ஏறி வந்திருக்கோம், மீதி மலை ஏறணும், வாங்க போ. அப்பா அடி சரி இருடி, இப்போதானே மேலே ஏறி வந்தேன். இரு கொஞ்ச நேரம் தாயுமானவர் சன்னதியில் உட்காந்துக்கிட்டு மேலே வாரேன். எங்களுக்கு ஏறி வந்தது கொஞ்சம் கலப்பாக தான் இருக்கு, அக்காக்கும் அப்படிதானே இருக்கும். செத்த நேரம் இரு. அம்மா பொறுமையாக நடந்து வந்துடுவாங்க. ஆ அப்ப சரி அப்ப சரி, பொறுமையாகவே போவோம், ஒன்றும் அவசரம் இல்லை. ஆ இந்த கோயிலில் சிவனும் இருக்காரு, பிள்ளையாரும் இருக்காரோ? ஆமாம் ஆமாம், மேலே உச்சி பிள்ளையார் இருப்பாரு, நடுவில் தாயுமானவர், கீழே நம்ம மாணிக்க விநாயகர், எல்லாரும் இருக்காங்க. இந்த கோயிலுக்கு நான் வந்து எம்பிட்டு நாள் ஆகுது தெரியுமா? நம்ம மணி பிறந்து ஒரு வருஷத்துல வந்தது. இப்போ அவளுக்கு இருபது வயசு ஆக போகுது. இருபது வருஷம் ஆச்சு நான் இங்கே வந்து.
நான் பிறந்தப்ப வந்தேன்னா அப்ப நானும் வந்திருக்கேன் தானே? ஆமா ஆமா, உன்னை கூட்டிட்டு தான் வந்தேன். இவர்கிட்ட தான் வேண்டிக்கிட்டேன், நல்லபடியா பிரசவம் ஆச்சுன்னா உனக்கு வாழைப்பழ தாறு வந்து சாத்துறேன்னு. அதே மாதிரி எனக்கு ஆச்சா, நீ நல்லா சுகப்பிரசவத்துல பிறந்துட்ட. அதனால வேண்டுதலை நிறைவேற்ற ஒரு வாழைத்தாரை வாங்கிட்டு வந்து இங்க வச்சேன். வச்சு உன்னையும் கூட்டிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் போனேன். ஆமாக்கா சொல்லுவாங்க, இந்த மலைக்கோட்டை தாயுமானவருக்கு வாழைப்பழ தார் சாத்தி வேண்டிக்கிட்டோன்னு வைங்களேன், நல்லபடியா சுகப்பிரசவம் ஆகும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இது மாதிரி வேண்டுதலை நிறைவேற்றி நானும் பார்த்துருக்கேன். உண்மைதான், நானும் சின்ன வயசுலேருந்தே அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். சரி சரி, கடகடன்னு எந்திரிங்க, அடுத்தடுத்துக்கு போவோம். ஆ போகலாம் போகலாம், நீங்கள் முன்ன போங்க, அப்படியே நாங்கள் பின்னாடி வாரோம். ஓகே, நாங்கள் மேலே ஏறுறோம். வீட்டு வேகமாக ஓடுறா பாரு, அவ தனியாக போறா, கூடவே எல்லாம் போங்க. ஆ சரி சித்தி. அடியே உமா, எதுக்கு இப்போ கம்பி மேலேயே உட்காந்துட்டு இருக்க? எக்கா நான் இப்போ சறுக்கு விட போறேன். உமா, என்னால தேவையில்லாத வேலை, வந்த இடத்துல கீழே கீழே விழுந்து கையை காலை உடச்சிக்காத. அப்புறம் வீட்டுக்கு போய் உன் மாமியார்ட்ட எங்களால ஏச வாங்க முடியாது. எக்கா, இதுல நான் எம்பிட்டு வாட்டி விளையாண்டுருக்கேன் தெரியுமா? இதுல எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. நான் சறுக்கு விட்றேன், நீங்க அங்கே கீழே வரப்ப கரெக்டாக பிடிச்சிருங்க போதும். சொன்னா கேளுடி, படாத இடத்துல பற்ற போகுது. ஒன்றும் ஆகாது, நான் வர போறேன், என்ன பிடிங்க. ஒன் டூ த்ரீ, புடி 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 புடி. அப்பாடா, முதல்ல இறங்குட்டி. சரி சரி, வாங்க வாங்க, சட்டு புட்டு மேலே போவோம். ம் ம். வாவ் சூப்பர், இங்கேருந்து பார்த்தா ஊரே தெரியுதுல்ல. மக்களே, என்னோட சேர்ந்து நீங்களும் நல்ல மலைக்கோட்டையை சுற்றி பார்த்தீங்க தானே? ஓகே, மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. பை, நாளைக்கு மிச்ச வீடியோவை பார்ப்போம். Bye bye.